அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு உலகத்துல எத்தனையோ ராஜ்யங்கள், அரசாட்சிகள் வந்து இருந்திருக்கு. பலவை பல காலகட்டங்களில் எழுந்திருக்கு, பல காலகட்டங்களில் வீழ்ந்தும் இருக்கு. எந்த ஒரு அரசாங்கமுமே ஒரு நிலையற்ற ஒரு அரசாங்கமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் நிலைத்தன்மையோடு இருந்த அரசாட்சிகள், ராஜாக்கள் அப்படின்னா நம்மளால வந்து யாரையுமே சொல்ல முடியாது. ஆனால் ஒருத்தரை தவிர இன்று வரைக்கும் அவருடைய அரசாட்சிக்கு முடிவே இல்லாம பயணிச்சுட்டு இருக்கு. அது யாருன்றத கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. தாவீது அரசர். தாவீது அரசரனுடைய அரசாட்சிக்கு முடிவே இராது. அது எப்படி அப்படின்னா, அவருடைய அரசாட்சி வழிவந்த நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் நித்திய அரசராக இருக்கின்றார், நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றார். இதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என்னோட பேர் பிரிட்டோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் இறைவசனம். உன் வாழ்நாட்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும் பொழுது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். எனது பெயருக்காக கோயில் கட்டவிருப்பவன் அவனே. அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். இங்க இந்த ஒரு வசனம் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு வந்து தெரியும். ஏனென்றால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்தவர்கள் தாவீது வழிவந்த ஒருத்தர். அவர் இங்க இறைவனால் வந்து அரசர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கார். அதன் உன்னுடைய அரசாட்சிக்கு அப்புறமா இந்த ஒரு அரசாட்சி வந்து நிறுவப்பட்டு அதை வந்து உறுதியுடன் வைத்திருக்கக்கூடியவர் இவர்தான். இவர் என்றும் இவரோட அரசாட்சி என்றுமே வந்து நிலையானது அப்படின்றத வந்து இறைவன் வந்து சொல்றார். எதற்காக அப்படின்னா, தாவீது அரசர் மனிதனாக பிறந்தார், அவர் மனிதனாகவே இறந்து போனார். ஆனால் அவர் வழிவந்த நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அரசாக இருந்தார். அவர் இந்த ஒரு உலகத்துல எந்த அரசருமே செய்யாத ஒரு காரியத்தை வந்து செய்கிறார். அது என்னவென்றால், மரணத்தை வெல்கின்றார். எவ்வளோ ஒரு மிகப்பெரிய காரியம் இல்லை. ஏன்னா பாவத்திற்கான சம்பளம் மரணம். அந்த ஒரு பாவத்திலிருந்து நம்ம எல்லாரையும் காப்பதற்காக அவர் மரணத்தை வெற்றி கொள்கின்றார். ஒரு அரசரோட பணி என்னது? தனது மக்களை பாதுகாப்பதற்கு போர் புரிஞ்சோ இல்லை சண்டை போட்டோ அவர்களை காப்பாற்ற வேண்டும். அதுதான் ஒரு அரசருக்கான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் நம் அரசர்களாகவும் நம் தலைவர்களாகவும் நம்ம ஏற்றுக்கொள்வோம்.
இந்த உலகத்தில் பிறந்த பல அரசர்கள், பல பேருக்கு வந்து பயங்கரமான ஃபேன் பேஸ்லாம் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி பல அரசர்கள், அலெக்சாண்டரா இருக்கட்டும், கெங்கிஸ்கானா இருக்கட்டும், மொகலாயர்களாக இருக்கட்டும், பல அரசர்கள் இந்த ஒரு உலகத்தில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய அரசாட்சி ஒன்று நிலத்தை சார்ந்து இருந்திருக்கு. அவர்கள் வந்து வெற்றி கொண்டது வந்து எதற்காக அப்படின்னா, நிலத்தை கையகப்படுத்த வேண்டும், எனது அரசாட்சியை நான் நிலைநாட்டி அதை பெருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் வந்து போர் புரிஞ்சு அரசாட்சிகளை விரிவுபடுத்தினார்கள். மற்றொரு புறம் அவர்கள் தங்களுடைய செல்வத்தை பெருக்கிக் கொள்வதற்காகவும் அவர்களுடைய பெயர் என்றுமே வரலாற்றில் இடம் பிடிப்பதற்காகவும் இதை வந்து செஞ்சிருக்காங்க. ஒரு சில நேரங்களில் அரசர்கள் தங்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் போர்கள் புரிஞ்சிருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையும் விட இவை அனைத்துமே வந்து உலகம் சார்ந்த காரியங்கள். இவை அனைத்திற்குமே வந்து முடிவும் அந்த ஒரு கட்டுப்பாடும் வந்து மனிதர்கிட்டே இருக்கு. ஏன்னா மனிதர்கள் அனைவரும் நினைத்தார்கள் என்றால் உலகத்தில் போர்கள் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியும், சண்டைகள் இல்லாமல் இருக்க முடியும். ஆனால் இவை அனைத்தையும் விட கொடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது பாவம். பாவத்தின் விளைவாக இந்த ஒரு உலகத்திற்குள் வந்த மரணம். அப்போ அது எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை மனித குலத்திற்கு, இறைவனுடைய படைப்பாகிய நம்மளை வந்து தாக்கி கொண்டும் நம்மளை வந்து காயப்படுத்தி கொண்டும் இருந்தது என்பதை நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். இதனால நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார்க்கின்றார். அவர் என்றுமே அரசர், நமது அரசர். அவர் என்ன செய்கிறார்? அவர் வரும்போது வந்து குதிரைகளோடோ பரிபாலகங்களோடோ பெரிய படைகளோடோ அவர் வரவில்லை. அவர் தனியாளாக வந்தார். தனியாளாக வந்து அவருடைய மீட்பின் திட்டத்தில் நம்ம எல்லாரையுமே வந்து காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தன்னையே அர்ப்பணித்து தன்னுடைய உயிரை கொடுத்து உயிரை பலியாக செலுத்தி நமது பாவங்களுக்காக கழுவா ஏற்றப்பட்டு மரித்து சாவை வென்று நம்ம எல்லாருக்கும் சாவிலிருந்து வெற்றியை தந்து நிலைவாழ்வை பரிசாக பெற்று தந்தார். அவர் தானே ஒரிஜினல் அரசர். அப்போ இன்றைக்குமே பாருங்களேன், ஒரு அரசர் அப்படின்னா நம்ம அவரை வந்து உண்மையிலேயே நம்ம நேசிக்கணும் அப்படின்னா எதற்காக நம்ம அவரை நேசிக்கிறோம் அப்படின்ற ஒரு காரியம் இருக்கு. நமது அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா பதவிக்காகவும் பணத்திற்காகவும் அவர்கள் பின்னாடி போவது, அவர்களை தலைவன் என்று கூறுவது அப்படின்ற ஒரு நிலைமை வந்து இருக்குது. ஆனால் இங்க நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அரசராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவர் நமக்கு வந்து செல்வத்தை கொடுப்பார், அவர் நம்மளை வந்து மிகவும் உயர்த்துவார் என்பது எல்லாத்தையும் விட மனதளவில் நம்முடைய அரசராக அவர் இருக்கின்றார். நம்முடைய மனங்களை வெற்றி கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் நமக்கு எப்பொழுதுமே துணையாக இருந்து நம்மை பாதுகாத்து வரக்கூடிய ஒரே அரசர், நம்மோடு இருக்கக்கூடிய அரசர், நம்மை பாதுகாக்கக்கூடிய அரசர் ஒருவர் என்றால் அது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறைவசனங்கள் 32. அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். இன்றைக்கும் 2000 ஆண்டுகளாக படிப்படியாக கிறிஸ்தவம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. கிறிஸ்து ஆட்சிக்குள் அனைவரும் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதுதானே ஒரு உண்மையான அரசாட்சியாக இருக்க முடியும். அதனால தான் கிறிஸ்துவை நம்ம கிறிஸ்து அரசர் என்றும் அழைக்கின்றோம். அதற்காக தனியாக நம்ம ஒரு விழாவும் நம்ம எடுக்கின்றோம். ஏனென்றால் இந்த ஒரு உலக அரசர்களை போன்று இல்லாமல், சுயநலத்திற்காக இல்லாமல், உண்மையாக நமக்காக அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை மீட்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னையே கையளித்தார். இதுதான் உண்மையான அரசாட்சி. இன்றைக்கும் நமது மனங்களில் அவர் அரசராக இருக்கின்றார். நம்முடைய மனங்களை மாற்றி கொண்டிருக்கின்றார். நம்ம சரியாக செயல்படுவதற்கு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். கிறிஸ்துவை அரசராக ஏற்றுக்கொண்ட ஒருவர், கிறிஸ்துவை அரசராக ஏற்றுக்கொண்ட குடும்பம் என்றுமே இறையாட்சியில் நிலைத்திருக்கும். அவர்களுடைய குடும்பம் செழிப்பாக இருக்கும். பல துன்பங்கள் சவால்கள் வந்தாலும் இறைவன் அவர்களோடு துணை நின்று, அவர்களுடைய அரசராக நின்று அவர்களுடைய மக்களை காப்பாற்றுவார். இந்த ஒரு தவக்காலத்தில் நம்ம எதை எடுத்துக்க போகிறோம்? உலகம் சார்ந்த தலைவர்களிடம் பற்றுக்கொள்வதை விட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எந்தவித சுயநல நோக்கமும் இல்லாமல் நம்மை காக்க வேண்டும் என்பதற்காக பிறவி எடுத்து நம்மை காப்பாற்றியிருக்கார். எதிலிருந்து காப்பாற்றியிருக்கார்? சாவி நின்று காப்பாற்றி நம்ம எல்லாருக்குமே நிலைவாழ்வை உறுதியளிச்சிருக்கின்றார். கிறிஸ்து சொன்னபடி வாழக்கூடிய அனைவருக்குமே நிலைவாழ்வு இருக்கின்றது. நம்ம எல்லாரும் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ஒரு நம்பிக்கையோடு இந்த ஒரு தவக்காலத்தில் நம்ம தயாரிச்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஒவ்வொரு நாளும் இறைவேண்டல் செய்வோம், நோன்பு இருப்போம், பிறருக்கு நம்மளால் ஆன உதவிகளை நம்ம செய்வோம். மேலும் இறைவனுக்கு அர்ப்பணமான, இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ எந்த அளவுக்கு நம்ம முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம முயற்சிகளை செய்வோம். அதன் மூலமாக நம்ம அனைவரும் கிறிஸ்துவின் அரசாட்சியின் மக்களாக இருப்போம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்ற பெறுவதாக. ஆமென்.